பெண்கள் விவசாயம் செய்வதை ஊக்குவிக்கும் விதமாக தமிழக அரசின் சார்பில் கடந்த ஆகஸ்ட் மாதத்தில் கொண்டு வரப்பட்ட ஒரு திட்டம்தான் Nannilam Magalir Nila Udaimai Thittam. இந்த திட்டத்தின் வழியாக நீங்கள் ரெண்டரை ஏக்கரு நஞ்சை நிலம் அல்லது ஐந்து ஏக்கர் புஞ்சை நிலம் வாங்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அன்றைய நிலத்தின் விலை சந்தை மதிப்பீட்டின்படி நிர்ணயிக்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. அதிகபட்சம் உங்களுக்கு மானியமாக ஐம்பது சதவீதம் அல்லது ஐந்து லட்சம் மானியமாக கொடுப்பாங்க. சரி, பதினெட்டு வயதிலிருந்து ஐம்பத்தைந்து வயது வரை இருப்பவர்கள் இந்த திட்டத்திற்கு விண்ணப்பிக்க முடியும். குடும்ப ஆண்டு வருமானம் மூணு லட்சத்துக்கு மிகாமல் இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த திட்டத்தின் வழியாக நீங்கள் நிலத்தை வாங்கும்போது முத்திரைத்தாள் கட்டணமோ பதிவு கட்டணமோ இல்லாமல் நீங்கள் ஃப்ரீயாகவே ரிஜிஸ்டர் பண்ணிக்கலான்னு சொல்லியிருக்காங்க. இந்த திட்டத்தில் முக்கியமாக ரெண்டு நிபந்தனைகள் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தேன். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் வந்து இந்த திட்டத்தின் வழியாக நிலம் வாங்குறீங்க அப்படின்னா பத்து வருஷத்துக்கு விற்கக்கூடாது. அதே போல் விண்ணப்பதாரருடைய தொழில் வந்து விவசாயமாக இருக்கலாம், ஆனால் எந்த ஒரு விவசாய நிலத்தையும் நீங்கள் சொந்தமாக வச்சிருக்கக்கூடாது. இந்த கடன் எங்கே பெற முடியும்னு பார்த்தீங்கன்னா இந்தியன் ஓவர்சீஸ் வங்கியில் கடன் பெற முடியும். இந்த திட்டம் முழுக்க யார் கொண்டு வந்திருக்காங்கன்னா ஆதி திராவிட மற்றும் பழங்குடியின மக்களின் நில உடைமையாளர்களாக உயர்த்தி சமூக நீதியை நிலைநாட்டுவதற்காக தான் இந்த திட்டத்தை தமிழக அரசு கொண்டு வந்திருக்காங்க.